ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த காலை பொழுதில் சாமி தரிசனம் எல்லாரும் பாருங்க. நான் ஒரு ஆதிகாலத்து சிவன் கோவில், அதாவது Arimalam என்ற இடத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல நடக்கிற சித்திரை திருவிழா போட்டுட்டு வரேன். சூப்பரா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இப்ப பாருங்க, இன்னைக்கு காலையில நடந்த தரிசனம் தான் நான் இப்ப போட்டிருக்குது. எவ்வளவு பேர் அங்க இருக்காங்க பாருங்க. அதாவது நம்ம டவுன்ல இருந்து நம்மளால சில இடங்களுக்கு போக முடியல. ஆனா கிராமத்துல இருக்க கோவில்ல பாருங்க, எவ்வளவு மக்கள், எவ்வளவு பேர் வந்து அந்த காத்திருக்காங்க சாமியை தரிசனம் பண்றதுக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. கோயில் கட்டடத்தையும் பாருங்க. அந்த காலத்துல கட்டின கட்டடம் எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. இந்த Arimalamங்கிற கிராமத்துல அரிய வகை மரமான எரிஞ்சி பழம் அங்கதாங்க இருக்கு. அது மிகவும் சிறப்புங்க. அந்த பழம் அங்க, அந்த மரம் அங்க இருக்குது. நீங்களும் போய் ஒரு நாள் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அம்பாள் தரிசனத்தை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.